நிர்வாணமா நிப்பாங்களே பார்த்துக் கொள்வாங்களே யாரும் சொல்லலாம் பெருமாள் கேட்டாங்க ஆயிஷா அது எந்த நேரம் நினைக்கிறீங்க ஆயிஷா யாருக்கும் எதுவுமே தெரியாது ஆயிஷா அது பயங்கரமான நேரம் தன்னுடைய ஆன்மாண்டு துடிக்கிற நேரம் தன்னுடைய ஆன்மாக்கு என்ன ஆக போகுது நினைக்கிற நேரம் சாதாரண ஒரு பொலிசுக்கு முன்னாடி நின்று கேள்வி கேட்கப்படுகிற நேரம் உளவுத்துறை அதிகாரி கேள்வி கேட்கிற நேரம் அந்த மாதிரி நேரத்தில் அல்லாவுடைய சன்னிதானம் என்பது அப்படிப்பட்ட நேரம் இல்ல இந்த மாதிரி விசாரணை மைதானம் இல்ல அதிபயங்கரமான நேரம் ஆயிஷா எல்லோரும் எல்லோரையும் மயந்துருவார்கள் எந்த அளவுக்கு உலகத்தில் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை ரத்த வெள்ளத்தில் வந்து உழுவுற புள்ள பத்து மாசமா சுமந்த ஒரு தாய் ரத்த வெள்ளத்தில் குழந்தைக்கு பிறகு தொப்புள் கொடி அறுத்ததுக்கு பிறகு வேதனையோடு நிக்கிற ஒரு தாய்க்கு இதுதான் உங்க

சொல்லுங்களேன் ஒரு ஆள உமுக்கம் உம் இவருக்கு இன்னும் ஆன்சர் வரலை போல அப்புறம் சும்மா யார சொல்லலாம் அவுக உங்க வாப்பண்டாங்க சொல்லலாம் நாலாவது ஆக கேட்கிற நேரம் உங்க வாப்பாண்டாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படிப்பட்ட உம்மா இந்த உலகத்துல ராத்திரி ராத்திரி இருந்து தன் மகளுக்கும் மகளுக்கும் தெரியாம அல்லாஹ் மன்றாடி எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வளமாக்கிறியா அல்லாஹ் அவங்க பாவங்களை மன்னிச்சரியா அல்லாஹ அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தாயாண்டு மறைந்து மறைந்து கேட்கிற தாய் தகப்பன்கள் இப்படி எல்லாம் குழந்தைகளுக்கு நனவு செய்வதற்காக வேண்டி காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் உடைச்சி பிள்ளைகளுக்காக வேண்டி கொடுக்கறதுக்காக வேண்டி உடைக்கக்கூடிய வாப்பா உமாமார்கள் மறுமையுடைய சன்னிதானத்தில் எப்படி நடப்பாங்களாம் தெரியுமா இந்த உலகத்துல தந்த பிள்ளைக்காக வேண்டி வாரிசுகளாக எல்லாத்தையும் சொத்துகளாக அணந்த சொத்துக்களை விட்டு போகக்கூடியவர்கள் சந்தோஷமாக கொடுக்கக்கூடியவர்கள் உலகத்துல இன்னொரு மனிதனுக்கு ஒரு லட்சம் கொடுக்கிற நிறைய கணக்கு பார்க்கிறவனே பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய தாய் தகப்பன் அந்த சபையில் எப்படி நடப்பாங்களாம் சகோதரன் சகோதரன் எல்லாம் ஏன் ஓடுறாங்க தெரியுமா ஏதாவது நன்மை என்கிட்ட கேட்ட என்ன கொடுக்கிறது இன்னைக்கு என்ன காட்டி கொடுத்தா நான் இது செய்யல அப்படி என்று சொல்லிக் கொடுத்தால் தன்னுடைய சகோதரன் மனிதன் பிரிந்து ஓடுவான் என் பிரதர் இந்த உலகத்துல உம் அவ நெருங்க போகிற மனிதன் தகப்பனோட நெருங்கி வாழக்கூடியவன் சின்ன புள்ளைகள் வாப்பா மேல ஏறி குதிச்சு விளையாடக்கூடிய புள்ளை உம் அவ சுத்தி சுத்தி குட்டி போட்டு பூனை மாறி வர்ற புள்ளைகள் அந்த மறுமை நாளில் தன் சகோதரன் காண்ட நேரம் ஓடிடுவானா தன் தாயின் தகப்பன்

அல்லாஹ்வருருக்கு முன்னாடி மலக்குமார்கள் தயார்iparukal கிரவுண்டை எல்லா எல்லாம் ஒரு ஓரமாக நல்லவர்கள் எல்லாம் இன்னொரு பக்கமாக தன்னுடைய ரப்பு வருகிற நேரத்தில் ரப்புக்கு முன்னாடி தலை

நீங்கள் நம்பினால் பெருமாதாருக்கு பொய் சொல்ல தெரியாது என்று நீங்கள் நம்பினாய் பெருமாதார் சொல்வது எல்லாம் உண்மை என்று நீங்கள் நம்பினாய் இந்த நாள் சம்பவிக்கிற நேரம் அந்த சபையில் நானும் நீங்களும் இருப்போமாம் அது பயங்கரமாக இருக்குமாம் அந்த சபை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்பதான் கோபத்தோட இருப்பானாம் இப்ப அல்லாஹ் கோபமான்னு கேட்டீங்கன்னா இல்லையாம் இல்லையாம் அல்லாஹ் அரிசியில எழுதி வைத்திருக்கிறான் என்னுடைய இறக்கம் கோபத்தை மிந்தி விட்டது என்று எழுதி வைத்திருக்கிறார் அதனால் அல்லாஹுக்கு யாராவது பேசினால் நமக்கு கோபம் வரும் அல்லாஹ் அதை கொடுத்து கொள்றான் அந்த உரிமையெல்லாம் குடித்து வெச்சிருக்கான் ஃமன் ஷாஃ ஃபயுமீன் ஃமன் ஷாஃ ஃபயக்ஃபூர் விரும்பினால் நம்புங்கள் விரும்பினால் மறுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் நமக்கு இந்த நேரத்தில் அப்படியே எல்லாம் தந்து ஆனால் மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ்ண்டைக்கு கோபமாக நிப்பான் அயனல் ஜபார் எங்கடா பெருமை அடிச்செல்லாம் வா அல்லாஹ் கூப்பிடுவார் எங்க பெரிய அரசரோ

அந்த நாளில் கேவலமாகாதீர்கள் அந்த நாளிலே உங்களுக்கு நரகம் தரப்பட்ட இருக்கும் ஒரு மனிதன் வலது நீட்டி பட்டோலை வாங்கினாய் நீங்க வலது கரத்தை நீட்டி நான் நல்ல மனிதனுடைய வலது கரம் அப்படியே நீட்டப்படும் அந்த நாளில் நாம் நினைத்தது நடக்காது

الله اكبر الله اكبر أشهد أن الله اكبر الله اكبر